அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இரண்டு சம்பவமாக பிரிச்சிடலாம். டெல்லியில் நடந்த குண்டு வெடிப்பு நிகழ்வு. இன்றைக்கி காலையிலிருந்தே காவல்துறையும் சரி, இந்திய இராணுவமும் அப்புறம் என்ஐயும் பயங்கர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தாங்க. ஒரு 7லேருந்து 8 பேர் கைது பண்ணாங்க. சம்பவ இடத்த நெருங்கினாங்க. பட் நெருங்கிறதுக்குள்ளே ஒரு இடம் மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுதான் டெல்லியாக இருக்கும். ஏன்னா அதற்கு முன்பு வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பே எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. இன்னைக்கு காலை ravikumar RK சேனலில் கூட நம்ம இன்னொரு விவகாரத்தை பற்றி பேசியிருந்தோம் நம்ம. அப்புறம் ஸ்ரீநகரில் கூட ஒருத்தர் வந்து கைதாக இருக்கிறார், ஒரு Doctor கூட அப்படின்ற விஷயத்தை ஆர்கே சேனலில் பேசியிருந்தோம் நம்ம. அதனுடைய தொடக்க பதிவாக இருக்கலாம் டெல்லியினுடைய அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வும். கடந்த 15 நாட்களாகவே இராணுவம் சரி ஹை அலர்ட்டில் இருந்தாங்க, பயங்கரமாக தேடி கண்டுபிடிச்சிட்டே இருந்தாங்க. பட் எப்படி கோட்டை விட்டாங்க, பட் எப்படி இவங்க இந்த நிகழ்வு நிகழ்த்தினாங்க, என்ன நடந்தது, அதை முழுமையான ஒரு தொகுப்பாக நம்ம பார்த்தரலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம Zelensky கிட்டேயும் மற்ற விவகாரத்தையும் போக போகிறோம். ஏன்னா இன்றைக்கி Zelenskyயின் ட்ரபிள், பெரிய ட்ரபிள் இருக்கிறார். அவங்க நாட்டோட ஆன்டி கரப்ஷன் டீம்னு சொல்லுவாங்க, NSBன்னு சொல்லுவாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் கைது பண்ண நெருங்கும் போது அவர் நாட்டை விட்டு தப்பி போயிட்டார். அவருக்கும் Zelenskyக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்புன்றாங்க. ஆல்மோஸ்ட் இது Zelensky கிட்ட நெருங்கின மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் உக்ரைனில் ஒரு பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் இரண்டு விவகாரத்தையும் அப்புறம் மற்ற உலக நிகழ்வுகளையும் பார்த்துடலாம். கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்கிறது. நான் நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? வீடியோவில் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். நிறைய வீடியோ பதிவுகள் அங்கிருந்து வந்த வண்ணமாக இருக்கிறது. டெல்லியினுடைய ரெட் ஃபோர்ட் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அங்கே கேட் 1ன்னு சொல்லுவாங்க. அந்த கேட் 1 பகுதி பக்கத்தில் ஒரு கார் வந்து லவுட் எக்ஸ்ப்ளோசிவில் பெரிய சத்தமாக வெடிக்குது. அதை வெடிக்கும்போது பக்கத்தில் இருந்த கார்கள்லாம் வந்து அப்படியே அடுத்தடுத்து தீப்பற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 8லேருந்து 10 கார் பக்கம் தீப்பற்ற ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் குண்டு வெடிப்பு நிகழ்வா இல்லை சப்போஸ் காரில் இருந்து ஏதாவது சிலிண்டர் வெடிச்சிருக்குமான்ற மாதிரிலாம் நினச்சாங்க. அதுக்கப்புறம் குண்டு வெடிப்பு நிகழ்வாக கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனை லோக் நாயக் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இறந்த நிலையில் 8 பேர் அங்கே போய் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே 8 பேர் இறந்துட்டாங்க. ஒரு சில உடல்கள் சிதறி இருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக இப்போ தகவல் கிடச்சி இல்லை 8 இல்லை 9லேருந்து 10 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. 23லேருந்து 24 பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் டீம் NIA வந்து விரைந்திருக்கிறது, இராணுவம் விரைந்திருக்கிறது, காவல்துறை எல்லாமே முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன நடந்தது, எப்படி இந்த எக்ஸ்ப்ளோசிவ் வந்து நிகழ்ந்திருக்கும் அப்படின்றது இனி ஃபுல்லாக அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து ஈடுபட போகிறாங்க. ஆனால் நம்ம காலையில் ravikumar RK சேனலில் ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். இந்த செய்தியின் அடிப்படையில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். குறிப்பாக ஜெய்ஷ் முகமதனுடைய பாகிஸ்தானுடைய தீவிரவாத இயக்கம் இந்தியாவுக்குள்ளார தடை செய்யப்பட்ட ரெசின் அப்படின்ற ஒரு பாய்சனை வைத்து ஒரு பெரிய ஒரு டெரர் அட்டாக் நடத்துறது பிளான் பண்ணியிருந்தாங்க. அதில் ஹைதராபாத்தை சேர்ந்த மருத்துவரும் ஒருத்தர் அடங்குவாங்க. இதை வந்து கரெக்டாக தட்டி தூக்கிட்டாங்க. நேற்று இது நடந்தது. நேற்று வந்து கரெக்டாக இந்த லிங்கை வச்சு பிடிச்சி தூக்குனாங்க. ஆனால் இதை விட இன்னொரு லிங்க் ஒன்று காலையில் உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் ஹதீல் அகமது. டாக்டர் ஹதீல் அகமது வந்து சீனியர் ரெசிடென்ட், அதாவது காஷ்மீர் மருத்துவமனையில் ரொம்ப டாப் பொசிஷனில் இருக்கிறாரு, மருத்துவராகவும் இருக்கிறாரு. அவருடைய லாக்கரில் AK-47 துப்பாக்கியை வந்து கண்டெடுக்கிறாங்க. அது இல்லாமல் வெடிமருந்துகள் வந்து அவர்கிட்ட வந்து கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து 360 கிலோ RDX மருந்து வந்து கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அடுத்து வந்து முசமில் ஷக்கீல். முசமில் ஷக்கீல் வந்து ஹரியானாவில் ஒர்க் பண்ணாலுமே இவர் வந்து ஃப்ரம் புல்வாமாவிலேருந்து வந்தவர். இவரை வந்து எங்கே தூக்குனாங்கன்னா ஃபரிதாபாத்தில் தூக்குறாங்க. டாக்டர் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னோம் இல்லையா, அதில் அகமது, அவருக்கும் இவருக்கும் அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா ஒரு 10 கிலோமீட்டர் தான்ற அளவுக்கு சொல்கிறாங்க. ஸோ இவங்ககிட்ட எவ்வளோ தூக்குனாங்கன்னா 360 கிலோ RDX மருந்தை வந்து தூக்குறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்புடைய ஒரு பெண் மருத்துவர் ஒன்று. இன்றைக்கி எல்லாமே இன்னைக்கு காலையில் நடந்ததுங்க. எல்லாமே ரொம்ப அப்படியே இந்த சினிமாவில் படத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப விரைவாக நடந்தது. ஃபஸ்ட்டு காஷ்மீரில் அவனை தட்டி தூக்கினவுடனே அவன் பேர் ஒரு அடிக்கடி வரமாட்டேங்குது. ஏன்னா பேர் தியாகி, அவன் பேர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதனால் வரமாட்டேங்குது. அதில் அகமது ரத்தார் இவனை கைது பண்ணதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அடுத்தடுத்து டீம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்ய ஆரம்பிச்சுது. யூபியில் ஒரு பக்கம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கு தொடர்புடைய இடங்கள். அப்புறம் ஹரியானாவில் சர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க, அப்புறம் டெல்லியில் சர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. இது எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க் தொடர்பாக இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் லிங்க் ஆகிட்டு ஒட்டுமொத்தமாக 7 பேர் பக்கம் கைது பண்ணாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த 7 பேர் கைது பண்ணதில் ஒட்டுமொத்தமாக கிடைச்சது எவ்வளோன்னா 2600 கிலோ வெடிமருந்துகள் பக்கம் கிடைச்சது. அதில் ஃபரிதாபாத் பக்கத்தில் ஒரு 30 கிலோ வெடிமருந்துகள் வந்து செயலிழக்க வச்சிட்டாங்க, அங்கேயே வெடிக்க வச்சிட்டாங்க. மீதி எல்லாமே வந்து அங்கங்கே அப்படியே பிடிச்ச இடத்துல இருக்குது. ஆனால் இவங்களை பிடிச்சி விசாரணை பண்ணும்போது தான் இந்த தகவல்கள் மேபி வந்திருக்கும். அப்பயே ஹை அலர்ட் கொடுத்தாங்க. மும்பை ஹை அலர்ட் கொடுத்தாங்க, அப்புறம் டெல்லி ஹை அலர்ட் கொடுத்தாங்க. இது எல்லாமே கொடுத்துமே கூட ஜஸ்ட் இந்த கார் வந்து I think என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் தான் வந்து வெடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. முழுமையாக விசாரணை பண்ணால் தான் தெரியும். நம்ம முன்கூட்டியே எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ ரொம்ப சுட சுட வந்த செய்தின்றதுனால நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி இந்த 7 பேர் அடுத்தடுத்து கைது பண்ணதில் இதனுடைய லிங்க்கெல்லாம் நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 26/10 இப்போ 2025 ஜெய்ஷி முகமது தொடர்புடைய ஒரு சில போஸ்டர்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது. அது எல்லாமே ஸ்ரீநகரை தொடர்பு படுத்தின மாதிரியான ஒரு போஸ்டர். அது இல்லாமல் நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த தடவை வந்து எல்லோரும் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் உள்ள ஊடுருவி வைப்பாங்களான்னா கிடையாதுங்க. அவங்க நிச்சயமாக பங்களாதேஷ் வழியாக தான் ஊடுருவ வைக்கிறாங்க. அதற்காக ஒரு சீனியர் தீவிரவாதி அவன் தான் லக்ஷரி தொய்பானுடைய ஃபவுண்டர் ஹஃபீஸ் சையத். இவன் தான் பெருசாக பொறுப்பேற்றிருக்கிறான். அது ஒரு 3 நாளைக்கு முன்பு கூட நம்ம சொல்லியிருந்தோம், அந்த வீடியோ பதிவு கூட காட்டியிருந்தோம். ஹஃபீஸ் சையதனுடைய முழுமையான நோக்கமே பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் பெருசாக ட்ரைனிங் கொடுத்து ஜெய்ஷி முகமது ப்ளஸ் லக்ஷரி தொய்பா அப்புறம் வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீன் இந்த 3 தீவிரவாத குழுக்களும் பெருசாக வேலை செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு கூட உங்களுக்கு சைடில் நான் காட்டுற விரும்புகிறேன் நான். எல்லாமே இப்போ தான் பங்களாதேஷுக்கும் நம்மளுக்கும் அந்த காண்ற இது மாதிரி போட்டு வேலி மாதிரி இதுக்கப்புறம் தான் கம்பி வேலி அமைக்க போகிறோம். இதெல்லாம் அவங்களுக்கு சர்வசாதாரணமாக உள்ளே வர்றதுக்கு ஈஸி. நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணிட்டோம், பாகிஸ்தான் வந்து எதிரியாக கன்வெர்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது பங்களாதேஷ் திடீர்னு எதிரியானோடனே அங்கே இன்னும் ஃபுல்லாக நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணல. ஒரு சில பகுதி ஃப்ரீயாக தான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து டீ குடிச்சிட்டு போகலான்ற மாதிரி தான் இருக்குது பங்களாதேஷினுடைய எல்லை பகுதியும் இங்கேயும். அதுவும் வெஸ்ட் பெங்கால் வழியாக சர்வசாதாரணமாக உள்ளே வந்து டீ குடிச்சிட்டு போகிற அளவுக்கு தான் இருக்கானுங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு பாத்தை வந்து கண்டிப்பாக தூக்குவாங்க அப்படின்ற மாதிரியும் அந்த மையமாக வைத்து தான் முழுக்க முழுக்க பாகிஸ்தானும் பங்களாதேஷும் பெரிய அளவுக்கு ஒரு ஐஎஸ்ஐ பிளாட் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பேசியிருந்தோம். அதுவும் இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா S1 ஆப்ரேஷன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. S1 ட்ரைனர்னு சொல்லுவாங்க. அதாவது பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு ஐஎஸ்ஐ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய குரூப்பு. நீங்கள் ஒரு வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, இது வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய கேம்ப்பு. இந்த கேம்ப்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பதிவு இது. 25 வருஷமாகவே வந்து இந்த ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய டீமோட வேலை என்னென்னா ஐஎஸ்ஐக்கு பெருசாக உள்ளே வந்து வேலை செஞ்சு கொடுக்குறவங்க. நிறைய பேர் வந்து ட்ரைனிங் கொடுத்து இதுக்காகவே ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒரு வெடி மருந்துகள் எப்படி தயாரிக்கிறது, தடை செய்யப்பட்ட ஒரு அம்மோனியம் நைட்ரேட்டில் ஒன்றா சேர்த்து எப்படி வெடிக்க வைக்கிறது, இதற்கான ட்ரைனிங்லாம் பெருசாக கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி என்னென்னா ஒரு குறைஞ்சது ஒரு 1000 பேர்த்துக்குள்ள பெரிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே பங்களாதேஷுடைய எல்லையில் எந்த நேரத்துலையும் ஊடுருவ வருவாங்கன்னு சொல்லிட்டு ராவும் சரி எல்லாமே ரொம்ப தீவிரமாக தான் இருந்தாங்க. அந்த தீவிரமான வேலையில் தான் இன்றைக்கி காலையில் அடுத்தடுத்த அந்த குழுவெலாம் கிடச்சி ரொம்ப ஸ்பீடாக தான் நெருங்கினாங்க. மொத்தமாக அந்த 7 பேர் சொன்னோம் இல்லையா, அந்த 7 பேரில் பாருங்கள், மொதல் நபர் வந்து ஸ்ரீநகரில் கைது பண்ணுறாங்க, ஹரீஃப் நிசர்தார். அவனை வந்து ஸ்ரீநகரில் கைது பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொருத்தன் பார்த்தோன்னா ரெண்டாவது இருக்குது பாருங்கள், எசிர் உல் அஸ்ரப், இவனும் வந்து ஸ்ரீநகரில் கைது பண்ணுறாங்க. மூணாவது வந்து மக்சூப் அகமத் தார் அவனும் ஸ்ரீநகர். இந்த 3 பேருமே ஸ்ரீநகரில் கைது பண்ணுறாங்க. இதில் ரொம்ப ஒரு முக்கியமான நபர் யார் அப்படின்னா இந்த கடைசியில் இருக்கக்கூடிய 5, 6, 7. அதில் 6, 7 பார்த்தோம் அப்படின்னா இந்த முசமில் அகமது இருக்கான்ல, இவன் தான் டாக்டர். இவன் குறிப்பாக புல்வாமாவை சேர்ந்தவன். ஆனால் வேறு இடத்துல வெடிமருந்துகளை வந்து கொண்டு செல்லும் போது அவன் வந்து அடக்கி வைக்கும்போது இவனை வந்து பிடிச்சிட்டாங்கன்றது ஒன்று அடிஷ்னல் தகவல். அடுத்து 7வது பாருங்க, டாக்டர் அதில். அவங்ககிட்ட தான் AK-47 துப்பாக்கியை வந்து அவங்க கார்ல இருந்து அவங்ககிட்ட வந்து தூக்குறாங்க. இந்த 7 பேர் கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் அவசர அவசரமாக பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வெடிமருந்துகள் இருந்து ஒட்டு மொத்தமாக 2900 கிலோ அப்படின்ற மாதிரி சொன்னேன். அந்த இந்த எக்ஸிக்யூஷன் எல்லாமே ஜஸ்ட் மேபி இன்னைக்கு அந்த பிளானை வந்து கரெக்டாக கொஞ்சம் நெருங்காமல் விட்டுருந்தாங்கன்னா இன்னும் 2 ஒரு நாளில் இது பெருசாக நிகழ்ந்திருக்கும், பெரிய அளவுக்கான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கும். அதை விட நான் உங்ககிட்ட காலையில் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த ஹரியானாவை சேர்ந்த ஒரு தீவிரவாதி வந்து குறிப்பாக டாக்டர் சீனாவில் போயிட்டு படிச்சுட்டு டாக்டராக வந்துட்டு அந்த சையதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு ரேரான ஒரு பாய்சனை எதுலேருந்து ஆமணக்கு எண்ணெயில் இருந்த கழிவுகளை எடுத்து தயாரித்து பெரிய திட்டத்தை வந்து தீட்டியிருக்கான். அதை வந்து ஒன் வே ஆஃப் கெமிக்கல் அட்டாக்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதை தட்டி தூக்குனதுலேருந்து தான் அடுத்தடுத்த குழு ஒன்று ஒன்றா அப்படியே கிடைச்சி இப்போ நெருங்கினாங்க. பட் டெல்லியில் நெருங்கிறதுக்குள்ளார இந்த ஒரு சம்பவம். ஆனால் இது யார் எங்கே செஞ்சாங்க, எப்படி ஊடுருவுனாங்க, எல்லாத்தையும் ஒன்று விடாமல் தூக்க போகிறாங்க. சமீப காலமாக நம்ம மற்ற விவகாரத்தை விட இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஏன் மற்ற விஷயத்தை விட சமீப காலமாக ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டு மற்ற உலக செய்திகளை விட இந்தியா பாகிஸ்தானோட எல்லை பகுதி, பங்களாதேஷோட எல்லை பகுதியை நிறைய நீங்கள் பேசுகிறீங்க, அதிகமாக இதை பற்றி தான் பேசுகிறீங்கன்னு சமீபத்தில் கூட ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். ஆனால் என் உள்ளுணர்வு சொல்லிகிட்டே இருக்குது, இல்லைங்க ஏதோ பெருசாக ஊடுருவதுக்கான திட்டம் தீட்டிகிட்டே இருக்காங்க, எல்லை பகுதியில் ரொம்ப பெருசாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, பயங்கரமாக ட்ரைனிங்லாம் போயிட்டுருக்கு, பங்களாதேஷனுடைய யூனுஸ் அரசாங்கம் முழுக்க முழுக்க தீவிரவாதிகளுக்கு கைகோர்த்து ஏகப்பட்ட வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க, அதுக்கான அறிகுறிகள் நிறைய சிம்டம்ஸ் தெரியுது, ராவும் வந்து பெருசாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்றத தொடர்ந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த நிகழ்வு கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸில் விலகி இருக்கிறது. இனி அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்கும், இனி எப்படி கைது செய்ய போகிறாங்க, இதனுடைய தொடர்புடைய நடைபெறர்கள் யார் அப்படின்றத பார்க்கலாம். இது பேர் வந்து ஒயிட் காலர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் ஒயிட் காலர் அப்படின்னா முழுக்க முழுக்க ஹை ப்ரொஃபஷனில் இருக்க நபர்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஹை ப்ரொஃபஷனல் நபர்கள் அப்படின்னா ஆப்ரேஷன் ஒயிட் காலர் அப்படின்னா சும்மா டாக்டர் பொறுப்பில் இருக்கிறவங்களே பாரு, ஒரு 3 டாக்டர். ஃபஸ்ட்டு அந்த ஸ்ரீநகரில் கைது பண்ண ஒருத்தன், புல்வாமாவில் சேர்ந்த ஒரு டாக்டர் ஒருத்தன், அவங்கக்கிட்ட வேலை செஞ்ச ஒரு பெண் டாக்டர், லேடி டாக்டர், அவங்க கார்லேயும் வெடிமருந்துகள் இருந்திருக்கு. அந்த இப்போ லேடி எடுத்துகிட்டு போகும்போது அவங்களும் டாக்டர் தான், அவங்களே வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த லிங்க்கு. அது இல்லாமல் இந்த ஆமணக்கு எண்ணெயிலிருந்து தயாரித்த அந்த இதில் பாய்சன் இருக்க அவனும் டாக்டர் தான். இன்னும் இதுக்கப்புறம் எத்தனை ஒயிட் காலர்கள் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் AK-47 துப்பாக்கிலாம் வந்து ரொம்ப அதிநவீன துப்பாக்கியாக இருந்ததுன்ற அளவு காவல்துறையை வந்து மிரண்டு போன விஷயத்தையும் பார்க்க முடியுது. பார்க்கலாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இது எங்கே தொடர்பு படுத்தியிருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு நிச்சயமாக நம்மளுக்கு காலையிலக்குள்ள ஏதாவது ஒரு வகையில் தகவல் கிடைத்துவிடும், உங்களிடம் அளித்து விடுகிறேன். இது இங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். காலைல கூட என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் சும்மா வந்து விளையாட்டு வேலையாக இருக்கும், எலெக்ஷனுக்கான டாக்டிக்ஸாக இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்தேன். இப்போ அவங்க நம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது டெல்லியில் குண்டுவெடிப்பு நிகழ்வு மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. என்னுடைய கெஸ்ஸிங் 9 பேருன்றதை விட அங்கே சுற்றி இருக்கிற மக்களோட அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா காரு அந்த எரிஞ்சதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான சம்பவம். இங்கிருந்து நம்ம நேராக இப்போ அப்படியே செகண்ட் பார்ட்டு, இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட் வந்து Zelensky கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கியோட நெருங்கிய நண்பர் மிண்டிச் அப்படின்னு சொல்கிறாங்க, டைமூர் மிண்டிச். ரெண்டு பேருமே வந்து பிஸ்னஸ் பார்ட்னர். பிஸ்னஸ் பார்ட்னர்னால் ரொம்ப ஒரு அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து அதிபர் ஆனதுக்கப்புறமும் வந்து பெரிய அளவுக்கான பிஸ்னஸ் பார்ட்னர். NABUன்னு சொல்லுவாங்க. அவங்க இதில் வந்து நேஷ்னல் ஆன்டி ப்ரூஹேன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இண்டிவிஜுவல் அமைப்பு, அதிபர் கீழே வராது. ஏற்கனவே Zelensky என்ன பண்ணார், இந்த NABU வந்து தனது அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு பயங்கரமாக முயற்சி பண்ணார். உடனே அமெரிக்கா ஓடி வந்து தலையிட்டு, இல்லை நீ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க, ஒரு விசாரணை அமைப்பு, ஒரு ஊழல் விசாரணை அமைப்பு வந்து உங்களுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா உனக்கு சம்மந்தப்பட்ட நபர்லாம் அவங்க எப்படி விசாரணை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஐரோப்பாவும் ப்ரெஷர் கொடுத்து ஜெலன்ஸ்கியை, நீ விலகினா மட்டும்தான் நான் உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கு மீதி எல்லாமே முடியும்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, பாராளுமன்றத்தில் இல்லை நம்ம பொதுபாடியாகவே விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மக்கள் பெருசாக போராட்டம் பண்ணாங்க Zelensky எதிர்த்து. ஏன்னா அப்பயே எதற்காக Zelensky வந்து பொதுபாடி கொண்டு வந்தார்னா, Zelensky தொடர்புடைய 12 பேரை தூக்குனாங்க. 12 பேரை கைது பண்ணதில் மிக தீவிர விசாரணையில் அது வந்து ஜெலன்ஸ்கிக்கே மறைமுகமாக லஞ்சம் வாங்கினதுல தொடர்பு இருக்குன்ற மாதிரிலாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணதுனால ஜெலன்ஸ்கிக்கு சரியான கோபம், என் மேலே கை வைக்கிறீங்களான்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு தூக்குனார். பட் இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எனர்ஜி செக்டர். இப்போ ரஷ்யா வந்து தொடர்ந்து உக்ரைனுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது வந்து நிறைய தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த தாக்கல் நடத்துறதுனால உக்ரைனோட அரசாங்கத்துக்கு என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு நிதிகள் வந்து ஐரோப்பா நாடுகள்லாம் கொடுக்குறாங்க. இந்த நிதிகள்லாம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சப்சிடி அடிப்படையில் சீக்கிரமாக அவங்க பவர் தேவையை, பவர் ஜென்ரேஷனுக்கான தேவை, ஏன்னா வின்டர் சீசன்லேயே, அதனால் சப்சிடி அடிப்படையில் ரொம்ப சீக்கிரமாக டெலிவரி பண்ணணும்னு முடிவு. அந்த சப்சிடிக்கான முடிவில் இந்த முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கிறது ஜெலன்ஸ்கியோட நம்பர். அப்போ இவங்க ஃபார் அன் எக்ஸாம்பிள் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி தாங்க, நீங்கள் வந்து சோலார் பவர் கேட்கணும், ஏதாவது ஒரு பவர் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் லஞ்சம் வாங்குறாங்கல்ல, அதே மாதிரி தாங்க. ரொம்ப நம்மளாம் ஊறி போனவங்க தான், அதில் பெருசாக நான் உங்களுக்கு வித்தியாசமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்லாம் இல்லை. அது மாதிரி தான் அங்கே பெருசாக லஞ்சம் வாங்கி வாங்கி கொடுத்துருக்காங்க. பட் இந்த டீம் விசாரணை பண்ணுறது போகிறதுக்கு முன்பே ஜெலன்ஸ்கியோட நண்பர் வேறு நாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டார். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி தப்பிச்சார், அவருக்கு எப்படி தகவல் பரவுச்சு? ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் தகவல் வந்து Zelensky கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் போகணுமா, அவர் கண்டிப்பாக தப்பி விட்டுட்டாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நார்மலாகவே இப்போ உக்ரைனுடைய பத்திரிகைகள்லாம் என்ன எழுத ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அமெரிக்கா உதவி செய்கிறன்ற பேரில் இந்த டீமை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு ஜெலன்ஸ்கிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. முதன்முறையாக கியூ பத்திரிகை வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்க்குறேன். நான் ஜெலன்ஸ்கியோட நண்பரை வந்து நெருங்கிட்டாங்க, அவர் நெருங்கினாவே ஜெலன்ஸ்கியை நெருங்கின மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அவரை கூட விட்டுருங்க. இன்னைக்கு ஜஸ்டிஸ் மினிஸ்டரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, கைது பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காங்க. ஜஸ்டிஸ் மினிஸ்டர்கிட்ட பல ஆயிரம் கோடி பணம் வந்து வீட்டில் சும்மா மூட்டை மூட்டையாக இருந்ததான் சொல்கிறாங்க. அப்போ ஜஸ்டிஸ் மினிஸ்டர்கிட்ட எப்படி பணம் வரும், அவருக்கு எப்படி போயிருக்கும்? இது எல்லாமே பின்புலமாக ஏதோ சம்திங் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே ஜெலன்ஸ்கிக்கான நெருக்கடியான காலம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இன்றைய ஊழல் என்னன்னா எனர்ஜி செக்டர். இவங்க சும்மாலாம் போய் கை வைக்கல, ஒரு 1500 ஃபோன் கால் வந்து ட்ராக் பண்ணி அதை ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி ஆதாரத்தோடு தான் நெருங்கி இருக்கிறாங்க. அந்த ஆதாரத்தில் Zelensky மாற்றாரா இல்லையா, இல்லை எப்படியா தப்பிக்கிறாரா அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து ப்ரொபகண்டா வேற கிரியேட் பண்ணுறாங்க. இவர் வந்து கார்டியன் பத்திரிகை வந்து பேட்டி கொடுக்கும்போது திடீர்னு வீடியோ எடுக்கும்போதே பவர் ஷட் டவுன் ஆகுது. பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? ரஷ்யா தான் காரணம். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கூட பவர் இல்லை. கடந்த 3 நாட்களாக உக்ரைனில் பவர் கிடையாது, சுத்தமாகவே இல்லை. எல்லா இடத்துலையும் தெர்மல் பவர் பிளான்ட் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதில் இப்போ ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிங்கன்னா, நாங்கள் தாக்கல் நடத்துனால தான் அவங்க வந்து கரண்ட் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, அது இல்லை. அவங்க லஞ்சத்தால் மக்கள்கிட்ட போதிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியாமல் இருக்கிறதும் காரணம். அதனால் எங்களையும் குறை சொல்லாதீங்க, உங்களையும் குறை சொல்லுன்ற மாதிரி இன்றைக்கி அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் Zelensky வந்து தனது பேட்டியில், எனக்கு வந்து பயம் கிடையாது, ட்ரம்ப்பை பார்த்தா எதுக்குங்க பயப்படணும், நான் என்ன எனிமியா, அப்பெல்லாம் கிடையாது, பயம்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு, நாங்கள் வந்து டொமோஸ்ட் மிசைல்ஸை வந்து பெருசாக கேட்டோம், ஆனால் இப்போ அவங்கள விட நாங்கள் வளர்ந்துட்டோம், என்கிட்ட ஃப்ளமிங்கோ மிசைல்ஸ் அவங்களது 1500 கிலோமீட்டர் தான் தள்ளி தாக்கல் நடத்தும், எங்களது 3000 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தும், எங்களது 1100 கிலோ மேலே சுமந்து சென்று தாக்கல் நடத்தும், அவங்கக்கிட்ட 800க்கு மேலே தாண்டாது. எங்களுடைய வேகம், அதாவது ஸ்பீடு பார்த்தோன்னா 900 கிலோமீட்டர் பர் ஹவர்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கிறோம். இப்போ அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்கணும்லாம் அவசியம் கிடையாது. இனிமேட்டு அவங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எனக்கு தேவையே இல்லை, நாங்கள் பெருசாக வளர்ந்துட்டோம். அது எங்களுடைய ட்ரோன் செக்டர்லாம் வந்து ஓன் ப்ரொடக்ஷனில் லாங் ரேஞ்ச் ட்ரோன் வெஸ்டர்ன் நாடுகள் எந்த ஒரு நாடுமே இந்த அளவுக்கு அவ்வளோ தொலைவாக ரீச் ஆகாது. ரொம்ப அட்வான்ஸ்டு சிஸ்டமாக வந்து நாங்கள் கியரப் ஆகிட்டுருக்கோம். வெப்பன் டெக்னாலஜியில் நாங்கள் வெஸ்டர்ன் நாடுகளுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கோம். ஆரம்ப கட்டத்தில் வெஸ்டர்ன் நாடுகள் எங்களே வந்து ஒரு சோதனையாக பயன்படுத்தினாங்க. நிறைய ட்ரைனிங்லாம் கொடுத்து அவங்களோட வான் தடுப்பு சாதனங்கள்லாம் அது யூகே, ஃப்ரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் நிறைய எங்களை யூஸ் பண்ணாங்க. நாங்கள் ஆனால் அவங்களுக்கு வச்சு நிறைய தடுத்தோம் நாங்கள், இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ கூட எங்களுக்கு 25 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வேணுமா, ஆனால் இன்னும் கூடிய விரைவில் இன்னும் ஒரு 2-3 வருடங்களில் நாங்கள் அவங்கள விட ரொம்ப தேவையை ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம், வளர்ந்துட்டோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி கண்ணாக ரொம்ப அதிகமாக பேசாதப்பா, அமெரிக்கா என்றைக்குனாலும் ஒன்று எதிரியாக்கிடுவாங்க. அவங்கள விட நீங்கள் மிஞ்சி வளர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்பு தயாராக இருக்குன்னு அர்த்தம். என்றைக்குமே நாட்டாமைக்கு கீழே இருக்கணுன்றதுல Zelensky புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வேட்டு தான். அமெரிக்காவுடன் நெருக்கமாக பழகி ஒரு சில ஆயுதங்களை வந்து வாங்குவதற்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது கிங் சார்லஸ் III தானா. யூகேவுக்கு போகும்போது ஒரு உத்தரவாதம் கொடுத்தாராம், போ நான் பேசுகிறேன், ட்ரம்ப்பு கிட்ட பேசுகிறேன், நீங்கள் போங்க, நல்லதே நடக்குன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சாராம். ஏன்னா கிங் சார்லஸ் III மீட்டிங்க்கு முன்னாடிலாம் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனை பிடிக்காம கொஞ்சம் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்கிறான்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல, நிறைய மாறிடுச்சுல்ல, அதை அடிப்படையில் சொல்கிறேன் நான். அடுத்து வந்து ஈராக் வந்து ரஷ்யாவுடைய லூகாயில் நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய சோர்ஸை வந்து ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஈராக் வந்து லூகாயில் நிறுவனத்தோட தொடர்புபடுத்தி நிறைய இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இறக்குமதி பண்ணாங்க. இப்போ அமெரிக்காவுடைய பொருளாதார தடையினால எங்களால் ஃபண்டிங் கொடுக்க முடியல, இது ஃபுல்லாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து மொதல் சம்பவம். ஆனால் என்னதான் யார் என்ன சம்மந்தப்படுத்தினாலுமே எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து 2-3 பத்திரிகைகளை பார்த்தேன், லூப்போல் வந்து ஆஸ்திரேலியான்றாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மெக்கோயர் பேங்க்னு சொல்லிட்டு அவங்க தான் ரஷ்யா கிட்ட ரொம்ப இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 6 மாதமாக இம்போர்ட் பண்ணி அப்புறம் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே எதிர்பாராத ஒரு லூப் இது, ஆஸ்திரேலியா திடீர்னு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்கன்றாங்க. ஐயா இந்த மாதிரிலாம் நார்மலாக நடக்குங்க ஐயா அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். நம்ம இந்த லூப் ஹோல் எல்லாமே வந்து சரி. அதை விட இன்னைக்கு புடின் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, ஆல்மோஸ்ட்டு இந்தியா கூட நாங்கள் என்ன அடுத்தடுத்த டைஅப்லாம் போட போகிறாங்க. ரஷ்யா வந்து இந்தியா கூட large and small scale nuclear power plant, இப்போ கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேலில் நிறைய இடத்துல உருவாக்குவதற்கான அக்ரிமெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ புடின் அவர்கள் வந்தால் பண்ண போகிறாங்க. ஒன்று. இரண்டாவது வந்து இந்தியாவுடைய தொழிலாளர்கள் 70,000 பேருக்கு வந்து நாங்கள் வேலை வழங்க தயாராக இருக்கோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஐயா நீங்கள் வேலை வழங்க தயாராக தான் இருக்கீங்க, பட் எல்லாம் என்னென்னா இப்போ ரீசெண்டாக எல்லாம் கூப்பிட்டு போயிட்டு கன்று கொடுத்து முன்களத்தில் அனுப்பிடுறீங்களோன்ற ஒரு பயம், பதற்றம். ரீசெண்டில் கூட டெல்லியில் ஒரு சில ஃபேமிலியில் போராட்டம் பண்ணாங்க, எங்கள் பசங்களையும் எங்கள் ஃபேமிலியை மீட்டு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் சொல்கிறோம், கொஞ்சம் பார்த்து கூப்பிட்டு போயிட்டு அங்கே மாட்ட விட்றாதீங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட கன்க்ளூஷனில் 27 வான் தடுப்பு சாதனங்களை எங்களுக்கு உடனடியாக அமெரிக்கா கொடுத்துச்சு அப்படின்னா எங்களுடைய ஸ்கை வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம ஈரான்கிட்ட வந்தோம் அப்படின்னா அடுத்த குண்டு போட்டாங்க. ஈரான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நட்டான்ஸ் அப்படின்ற ஒரு மலைப்பகுதி பக்கத்தில் என்ன பிகாக்ஸ் மவுண்டெயினில் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸும் தொடர்ந்து 24 மணி நேரமும் டே அண்ட் நைட்டாக வேலை செஞ்சு அங்கே அடுத்த என்ரிச்சிக்கான ப்ராஜெக்ட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குன்னு திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. முன்பை விட அதிநவீன ஆயுதங்கள் எல்லாமே வந்து கியர் அப்பில் பெரிய அளவுக்கான ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து ஈரான் தொடர்ந்து தயாரிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐஏ பழைய நியூக்ளியர் பிளான்ட் எல்லாம் போய் பார்த்துக்கோன்ட்டாங்களாம். ஆனால் புதிய பகுதிகளுக்கு வந்து அனுமதி கொடுக்கலையாம். இருந்தாலும் அமெரிக்கா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சரியான முறையில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தீங்கன்னா உங்ககிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கும்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். நம்ம இஸ்ரேல் அங்கே லெபனான் ஆர்மிக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, உங்கள் இராணுவத்தை அனுப்பி சதன் பகுதியில் நார்த்தன் பகுதியில் எங்களோட எல்லை பகுதியில் நீங்கள் ரெய்டு விடுறீங்களா இல்லையா? ரெய்டு விடலைன்னா அப்புறம் நடக்கிறதே வேறு, ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அமைதின்ற பேரில் ஏன் இன்னும் நீங்கள் ஹெஸ்புல்லா வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாமே பாருங்கள், இது நவம்பர் 3லேருந்து 9க்குள்ளார இவ்வளோ பெரிய தாக்குதல். இந்த பக்கம் ஒரு 3 6 7 8 9 10 பேருங்க. நவம்பர் 3லேருந்து 9ஆம் தேதிக்குள்ளார அடுத்தடுத்து இன்று கூட ஒரு 2 ஹெஸ்புல்லானுடைய முக்கிய தொடர்புடைய நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். இவங்க நெருங்குறாங்களோ இல்லையோ, கோட்டாவின் அடிப்படையில் ஒரு நாளைக்கு 2 பேரை டார்கெட் வைக்கிறாங்க இஸ்ரேல். ஹெஸ்புல்லானுடைய முக்கிய தலைவர்கள் யாராவது எங்கேயாவது போனாங்கன்னா அடுத்தடுத்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட ரெஸ்டே விடாமல் நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் வரைபடத்தோட முடிக்கணும்னு விரும்புகிறேன். நான் பொக்ரோவோஸ்கான்ற பகுதியில் ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டாங்க. 2-3 நாள் அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் மெதுவாக முன்னேறாங்கன்றது தெரியுது. இங்கேயும் அதே தான் தெரியுது. அடுத்தடுத்த வரைபடங்கள் அப்படி தான் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது, ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முத்தாக்கி அவர்கள் வந்திருந்தார்ல, இந்தியா கூட வந்தார்ல, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கு பேச்சுவார்த்தை முறிவுக்கு மிகப்பெரிய காரணமே வந்து தீவிரவாத இயக்கத்தை அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம கண்ட்ரோல் பண்ண அவசியம் கிடையாது, அது நம்மளுக்கு ஒன்றும் தேவையில்லை. பட் நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ண சொல்லும் போது தான் அது நம்மளுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆகுது. தெஹ்ரிக்கே தாலிபான்கள் நாங்கள் வளர்த்தல, நீங்கள் வளர்த்துனீங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, எங்களுக்கு அது உங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்றதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். இல்லைன்னா அவங்கள கைது பண்ணி கொடுக்கறதோ மற்ற பண்ணுறது எங்கள் வேலை கிடையாது, அது உங்கள் வேலை. அதனால தான் தொடர்ந்து இந்த <clears throat> பேச்சுவார்த்தை வந்து ஃபெயிலியருக்கான காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய மனுஷனுக்கான அங்கீகாரம் இழந்து விட்டது. நாட்டாமை இந்த கம்போடியா தாய்லாந்தை கூப்பிட்டு மலேசியாவில் பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, let's make a டீல்னா சொல்லியிருந்தாரு. ஆனால் திடீர்னு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, தாயினுடைய வீரர்கள் வந்து அப்படியே லைட்டாக கம்போடியா எல்லை பகுதியில் வரும்போது கன்னி வெடியில் சிக்கி 2 பேர் கால்களை இழந்துட்டாங்க. உடனே சரியான கோபம் இவங்க, பதிலுக்கு துப்பாக்கி சூடு, அவங்களும் பதிலுக்கு துப்பாக்கி சூடு. இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஒரு 19 பேர் தாய்லாந்துலேருந்து விடுதலை செய்ய வேண்டியது விடுதலை பண்ணல. அதனால் மறுபடியும் பதற்றம் ஆயிடுச்சு. பெருமனுஷனுக்கு மறுபடியும் வேலை வந்துச்சு. Let's make a deal வந்துடுவார்னு நினைக்கிறேன். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன், நம்ம நாளைக்கு காலைல பேசிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.